Sri Velan TV வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அண்ட் யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம அதிகமாக செலவு பண்ணுற விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ட்ரெஸ்ஸு, இன்னொன்று அதுக்கு மேட்சிங்காக நம்ம யூஸ் பண்ண ஆர்னமெண்ட்ஸ், ஸோ ஜுவல்லரிஸ். அதுவும் வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ்க்கு வந்து எவ்வளோ இருந்தாலும் நம்மக்கிட்ட பத்தாது. ஸோ ஒன்று கலருக்கு மேட்சிங்காக பார்ப்போம், அப்புறம் ட்ரெஸ்ஸில் இருக்க டிசைனுக்கு மேட்சிங்காக இருக்கான்னு கூட பார்த்து வாங்குற பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இப்படி நம்ம வாங்கி வாங்கி வீட்டில் குவிச்சு வைக்கிறது மூலமாக நமக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஜுவல்ஸும் அதிகமாகும், காசும் வந்து நிறைய ஸ்பெண்ட் ஆகும் இல்லையா? ஸோ அந்த காசை நம்ம இன்னொரு விஷயத்துக்காக பயன்படுத்தலாம். அப்படின்னா நம்ம ஜுவல்லரிஸ்க்கு என்ன பண்ணலாம், இன்னொரு ஆப்ஷன் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம வேண்டான்னு வீட்டில் யூஸ் பண்ணாமல் தூக்கி போடக்கூடிய கொட்டாங்குச்சின்னு சொல்லக்கூடிய இந்த தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம எப்படி வந்து Jewellery மேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஒரிஜினல் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியை விட ரொம்ப அழகாகவும் எலகண்டாகவும் தத்ரூபாவும் இருக்க போது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஷோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்க. இப்போ இந்த தேங்காய் ஓடு, அதாவது கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம Jewellery மேக் பண்ணுறதுக்கு என்ன பொருட்கள்லாம் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆர்னமெண்ட் செய்யறதுக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது நம்ம தேங்காய் உடைச்சி திருவிட்டு யூஸ் பண்ணக்கூடிய இந்த தேங்காய் மூடி, அதுக்கப்புறம் சாண்ட் பேப்பர்னு சொல்லக்கூடிய உப்பு காகிதம், இதை கட் பண்ணி ஷேப் பண்ணுறதுக்காக ஆஷா பிளேட், கடைசியில் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஃபேப்ரிக் பெயிண்ட் எடுத்துக்கோங்க, ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் ஃபைனலி வார்னிஷ். இதை வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த தேங்காய் மூடியை வச்சு ஆர்னமெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேங்கிள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற அரை மூடி எடுத்துக்கலாம். நம்ம கரெக்டாக தேங்காய் கட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்துடும். சில சமயங்களில் தான் அது வந்து கொஞ்சம் கோணையாக உடஞ்சிரும். அப்படி இருக்கும் போது நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடலாம், இல்லை ஷேப் பண்ண முடியும்னா நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நமக்கு வளையலுக்கு எந்த அளவுக்கு பர்த்து தேவை, அதாவது இப்போ உங்களுக்கு வந்து அகலம் எந்த அளவுக்கு இருக்கணும். சில பேர் மொத்தமாக அகலமாக போடுவாங்க, சில பேர் மெலிசாக போடுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன அகலத்தில் வேணுமோ அந்த அளவு பாயிண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஆஷா பிளேட் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவில் வச்சுட்டு இப்போ வந்து எனக்கு இந்த அளவுக்கு அகலம் தேவை அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மூடியிலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் இந்த மேலே செதில் செதிலாக அந்த நார்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தேய்ச்சி பாலிஷ் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாதிரி எனக்கு தேவையான லென்த்தான பிரெத்தான ஒரு பீஸும் சின்னதாக ஒரு வளையலும் ஒரு டாலருக்கும் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போது இந்த நாரெல்லாம் எப்படி வந்து நான் தேய்ச்சி பாலிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சால்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு காகிதம், நம்ம செவரெல்லாம் வந்து பெயிண்ட் சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கணும். ஸோ அதில் இப்படி வச்சு தேய்க்கும் போது நமக்கு இந்த நாரெல்லாம் வந்து போகிறது உங்களுக்கு தெரியும்.
ரொம்ப சிம்பிள். இதுக்காக நம்ம மெனக்கடணுன்ற அவசியம்லாம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே பண்ணிடலாம். இதில் செய்ய கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு தேவையான டிசைன்ஸ், நமக்கு பிடிச்ச கலர்ஸில் நம்மளே வந்து விதவிதமாக ஆர்னமெண்ட்ஸ் போட்டுக்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற பிடிக்கிற ஷேப்பில் நீங்கள் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த தேங்காய் மூடி வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி ஸ்மூத் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேங்கிளுக்கு வந்து நம்ம ஃபேப்ரிக் பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ண போகிறோம். நமக்கு பிடிச்ச கலர் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன கலரில் வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேப்ரிக் கலர் வந்து கரெக்டாக இருக்கும் இதில் அடிக்கிறதுக்கு. ஸோ நான் ஒரு பீகாக் க்ரீன் கலர் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக வேணும்னாலும் நீங்கள் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து போர்ஷன்ஸ் ஒரு பாட்டில் வந்து இந்த கலர், இன்னொரு போர்ஷனில் நான் என்ன கலர் அடிச்சுக்கிறேன், இல்லை ஆஃப் ஆஃப் அடிச்சுக்கிறேன் அப்படின்றது எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். இப்போ நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பேங்கிள் வாங்குகிறோம், கலர் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு கலரில் எதிர்பார்ப்போம். பட் நமக்கு பிடிச்ச டிசைன் வந்து வேறு கலரில் இருக்கும். ஸோ இப்போ நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு என்ன கலர் காம்பினேஷன்ஸில் வேணுமோ ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி இல்லை பிடிச்ச மாதிரி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கலர் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும், இல்லை அதில் வந்து கிளிட்டரிங் கலர்ஸ் நிறையவே கிடைக்கும். அதை எடுத்துட்டிங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இந்த ப்ரௌனில் பட்டோடனே உங்களுக்கு கலர் கொஞ்சம் லைட் கலர் தெரியும். ஃபஸ்ட்டு க்ரீன் அடித்தேன் இல்லையா, ஸோ அதோட காம்பினேஷன்ஸில் வரும்போது நம்ம லெமன் எல்லோ கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். லெமன் க்ரீன் சொல்லுவாங்க. டக்சர் வேணும்னாலும் நம்ம அதில் மேக் பண்ணிக்க முடியும். ஸோ ப்ளைனாக இருக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் போட்ட மாதிரியான டக்சர் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை ஸ்மூத்தாக வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பிங்க் எடுத்திருக்கேன். நான் ஒரு 3-4 கலர் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா மல்டி கலர்ஸாக இருக்கும் போது நம்ம எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ that நீங்களும் இந்த மாதிரி மல்டி கலர்ஸில் ஒரு 4 to 5 numbers colours வந்து மேஜராக இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கலர் எந்த ஒரு ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் நம்ம அந்த பேங்கிள் வந்து மேட்ச் பண்ணிக்க முடியும்.
ஸோ அந்த 5 நம்பர்ஸ் ஆஃப் கலர்ஸில் எந்த கலர் வந்து நீங்கள் ட்ரெஸ் வேர் பண்ணாலும் அந்த பேங்கிள் வந்து நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து ப்ராடாகவும் அழகாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க, ஸோ எங்கே வாங்கினேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் இதை சேல் பர்பஸில் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருமே அந்த மாதிரி தானே, ஃபர்ஸ்ட்டு நமக்குன்னு செய்ய ஆரம்பித்து அதுக்கப்புறம் 4 பேர் கேட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம சேல் பண்ணிடுவோம். டைம் இருந்து நீங்கள் வீட்டில் இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணலாம், நல்ல ஏர்னிங்ஸ் இருக்கும். ஆஃப்டர் that நீங்கள் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு இதை பார்க்கும்போது இது வந்து ஒரு தேங்காய் மூடின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது கூட அதை வந்து யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து நம்ம இதை கொண்டு வந்துட முடியும். ஸோ இப்போ ஒரு 3 கலர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு கலர் பண்ணேன்னா இதோட லுக் நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பீகாக் க்ரீன் அடித்தேன் இல்லையா, அது பக்கத்தில் இந்த ஒரு பிரைட் பிங்க் பண்ணிடலாம். ஸோ இதிலே நம்ம டெக்ஸ்சர் கொடுக்க முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் வேணும், இல்லை சும்மா ஒரு ஃபேடட் மாதிரி வேணும்னா கூட நீங்கள் டெக்ஸ்சர் கொடுத்துக்கலாம். எனக்கு கலர் வந்து பிரைட்டாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக மோல்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் நிறைய ஐடியாஸ் இருக்குது நமக்கு. பீட்ஸ் ஒட்ட வைக்கலாம், ஸ்டோன்ஸ் ஒட்ட வைக்கலாம், இல்லை வந்து நம்ம உள்ள நூல் வந்து நம்ம சுற்றுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து நூலில் வந்து நீங்கள் சுற்றி அதில் ஒரு டிசைன் பண்ணலாம். வெல்வெட் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த வெல்வெட் வச்சு ரவுண்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி நீங்கள் வெல்வெட் பேங்கிள் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு அந்த glittering golden and silver glittering கிடச்சிச்சின்னா அதுவும் வந்து நீங்கள் இதில் போட்டுட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு கிளிட்டர்னஸும் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கலர்ஸ் வந்து ரொம்ப dominating colours, contrasting colours use பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம உள்ளேயும் பெயிண்ட் பண்ணணும். ஸோ நம்ம இப்படி மேலே மட்டும் பெயிண்ட் பண்ணிவிட்டு சைடில் உள்ளே மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ உள்ளேயும் வந்து ஒரு டார்க் ஷேடு, பிளாக்கோ இல்லை டார்க் ப்ரௌனோ அந்த மாதிரி இந்த தேங்காய் மூடியோட ப்ரௌன் கலருக்கு மெர்ஜ் ஆகுற மாதிரி லைட் கலர்ஸ் போட்டிங்கன்னா தெரியும். ஸோ டார்க் கலர்ஸால் நீங்கள் உள்ளே பெயிண்ட் பண்ணிக்கணும். மேலே பண்ணி முடிச்சுட்டு அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம உள்ளே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சுற்றி வந்து நான் நிறைய கலர்ஸ் பண்ணியாச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தேவைன்ற கலரில். ஓகேவா? ஸோ இப்போ இதை கொஞ்சம் நம்ம ஆற விட்டுட்டு காய விட்டதுக்கப்புறம் உள்ளார இன்சைடில் வந்து நம்ம கலர் பண்ண போகிறோம். முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் டார்க் கலராக சூஸ் பண்ணிவிட்டு கலர் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு யாராலையும் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான பேங்கிள் வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. ஸோ இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம உள்ளே ஒரு கலர் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து உள்ளார நம்ம வந்து காப்பர் கலர் அதை சூஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அந்த ஒரிஜினல் தேங்காய் மூடி கலரோட மெர்ஜ் ஆகிடும் இது. ஸோ இந்த மாதிரி கலர் நீங்கள் எல்லா கலர்ஸ்க்குமே வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இன்சைடில் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் இந்த சைட்லேயும் வந்துட்டு நீங்கள் மறக்காமல் பெயிண்ட் பண்ணிடணும், இல்லைன்னா அந்த சைடு வந்து நம்மளுக்கு காமிச்சிடும்.
ஸோ கொஞ்சம் காய விட்டுட்டு அடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் மற்ற இடத்துல பிடிக்கும் போது எங்கேயுமே வந்து உங்களுக்கு கலர் போகாது. இப்போ ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து இது காய வைக்கணும். இது கொஞ்சம் நேரம் வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்கு மேலே ஃபைனல் டச்சாக வந்து நம்ம வார்னிஷ் பண்ண போகிறோம். ஸோ வார்னிஷ் பண்ணும் போது தான் இதோட அந்த க்ளோயிங்னஸ் வந்து உங்களுக்கு தெரிய போகுது. ஸோ இப்போ பார்த்துட்ருக்கீங்க, ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இன்சைட் சைடில் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியிருக்கோம். முக்கியமான விஷயமே வந்து வார்னிஷிங் தான். அது பண்ணும்போது தான் வந்து ஒரு க்ளோனஸ் கிடைக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, ஸோ உள்ளேயும் பண்ணியாச்சு, வெளியிலையும் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் வார்னிஷ் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் காமிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து எல்லா கலருமே நம்ம அடித்து முடிச்சாச்சு. சைடில், உள்ளே அண்ட் ஃபுல்லாக சுற்றி வந்து என்னென்ன கலர்ஸ் வேணுமோ எல்லாமே அடித்து முடிச்சிருக்கோம். உள்ளே வந்து நான் அந்த காப்பர் கலர் அடிச்சிருக்கேன். அது வந்து உங்களுக்கு அந்த தேங்காய் மூடியோட கலரோட மெர்ஜ் ஆகுற மாதிரி இருக்கும். நான் எடுத்திருக்கிறது கொஞ்சம் கிளிட்டரிங் கலர்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு கலரே வந்து பார்க்குறதுக்கு வந்து கிளிட்டர்னஸோடு இருக்கும். அண்ட் ஃபைனல் டச்சாக வந்து இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வார்னிஷ் பண்ண போகிறோம். ஸோ வார்னிஷ் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு அந்த கிளிட்டர்னஸ் கொடுக்கும், ஒரு ஃபைனல் ப்ராடக்ட்கான லுக் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து ஒரு கிளிட்டரோடு இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும். ஸோ இப்போ இது காயட்டும், காஞ்சதுக்கப்புறம் நம்ம வார்னிஷ் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பண்ணி வச்சுருக்கோம் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து டிசைன் பண்ணி. ஆக்சுவலாக இது ஒரு பேட்டர்னில் ஒரு பக்கம் வந்து நல்லா ப்ராடாகவும் ஒரு பக்கம் வந்து நம்ம மெல்லிசாவும் வந்து கட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மல்டி கலர்ஸ் பெயிண்ட் பண்ணி வார்னிஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வார்னிஷ் தான் வந்து இந்த நம்ம பண்ணுற அந்த பேங்கிள்ஸோ இல்லை வந்து ஆர்னமெண்ட்ஸோ வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி வார்னிஷ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அது வந்து நம்ம இது ஒரு தொட்டாங்குச்சி இல்லையா, ஸோ இது ஒரு மூடி, தேங்காய் மூடிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பூச்சியோட அரிப்பு அந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும் வார்னிஷ் பண்ணும்போது. ஸோ இது வந்து மல்டி கலரில் பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வார்னிஷ் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். இன்சைடில் வந்து அந்த காப்பர் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கலரிங்கும் கொடுக்காம வெறும் வார்னிஷிங் மட்டுமே பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நேச்சுரல் லுக்கில் இருக்கும். ஆனால் இது கூட தொட்டாங்குச்சின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். அண்ட் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா பெண்டன்ட் மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட ஷேப் பார்த்தானா தெரியும், பட் இந்த மாதிரி மேலே பெயிண்டிங்காக பார்க்கும்போது தெரியாது. ஸோ இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துட்டு மேலே கீழே வந்து பிளாக்ல டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லவ்லி பிக்சர் தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் நெக்லஸாக வந்து வேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பீங்க. இதுக்கு தகுந்த மாதிரியான அந்த கொக்கி ஹூக் எல்லாமே வந்து நமக்கு கடையில் செப்பரேட்டாக கிடைக்கும். ஸோ அது வாங்கிட்டு நம்ம ஒரு கோல்டன் செயினோடையோ இல்லை நமக்கு எந்த ஒரு ஸ்பேர் தேவைப்படுதோ அந்த செயினோட நீங்கள் வந்து ஆட் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எத்தனை கலர்ஸ் வேணுமோ, எத்தனை டிசைன்ஸ் வேணுமோ, எத்தனை பேட்டர்ன்ஸ் வேணுமோ நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணலாம்.
ஜஸ்ட் வந்து இப்போ நான் இந்த பேங்கிள் மட்டும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இதில் நான் வெல்வெட் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ வெல்வெட் வந்து அந்த கிளாத் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதை வச்சு உள்ளே பேஸ்ட் பண்ணி ரவுண்டில் இன்சைடில் ஒட்டிட்டு அண்ட் மேலே வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பெண்ட் பண்ணி ஒட்டிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வெல்வெட் லுக்லேயும் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே கவர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது ரொம்ப தெரியாது, வெளியில் தெரியாது. தொட்டாங்குச்சின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியும் நம்ம மேக் பண்ணலாம். அண்ட் இதுலேயே வந்து நீங்கள் ஃபினிஷிங் ப்ராடக்ட்டில் வந்து மேலே பீட்ஸோ இல்லை ஸ்டோனோ வச்சு இன்னும் கூட நீங்கள் அழகுபடுத்தலாம். ஸோ ஒரு கிராண்டாக ஒரு சாரிக்கெல்லாம் வேர் பண்ணுற மாதிரி நீங்கள் அழகுபடுத்திக்கலாம். இது நம்ம மாடர்ன் வேருக்கு, ரெகுலர் குர்த்திக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ என் கையில் போடுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ஆப்வியஸ்லி இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து நமக்கு வெளியில் கடைகளில் கிடைக்கும். அதனால் இதை பார்த்தா வந்து யாருமே தொட்டாங்குச்சின்னு கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப அழகான ஒரு மல்டி கலர் டிசைனில் சூப்பராக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், எல்லா ட்ரெஸ்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே வந்து கிராண்ட் சாரீஸ்க்கு அப்படிங்கும் போது நம்ம பீட்ஸோ இல்லை ஸ்டோன்ஸோ வச்சு இன்னும் இதை வந்து நல்லா கிராண்ட் பண்ணலாம். நீங்கள் சேல் பண்ணும்போது அந்த மாதிரி கிராண்டான ஒரு ஃபினிஷிங்கில் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வளையல் வந்து நீங்கள் ஒரு 30 ரூபா 40 ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு நமக்கு நம்ம இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டே போடலை, ஆனால் ஒரு 30 ரூபா 40 ரூபா வந்து நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாகவும் இதை பண்ணலாம். ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் முக்கியமாக வந்து கேர்ள்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓன் யூஸ்க்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அது மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் கிடைப்பாங்க. ஸோ இதெல்லாம் எங்கே வாங்குற, எனக்கும் வாங்கி கொடுன்னு சொன்னாங்கன்னா வீட்டில் நீங்கள் சின்னதாக வந்து ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது மாதிரி இன்னும் நிறைய அன்எக்ஸ்பெக்டட் பட் யூஸ்ஃபுல் வீடியோஸை நம்மளோட Sri Velan TVல தொடர்ந்து பார்க்கலாம். Till then, bye from Karthika. Thank you.